Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி chicken biryani குக்கரில் எப்படி வைக்கிறதுன்னு நான் காட்டியிருக்கேங்க. நிறைய பேர் வந்து பாத்திரத்தில் வேண்டாம் குக்கரில் செஞ்சு காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி நான் சீரக சம்பா ரைஸ் வச்சுட்டு இந்த chicken biryani செஞ்சுருக்கேன். 2 டம்ளர் சீரக சம்பா அரிசி நான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்ததுன்னா ஒரு 3 சேர்த்துக்கங்க. அதாவது 200 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் இது கூட நான் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இது கூட சேர்த்துக்கோங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அப்படியே நல்லா சாதம் உதிரியாக வரும். 2 துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 3, பெருசாக இருந்ததுன்னா 2 போதும். இது வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், தக்காளியில் நல்லா தண்ணி இருக்கும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதை அப்படியே நம்ம வச்சிடலாம். இப்போ chicken biryani செய்கிறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. 125 ml oil சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஆயில் கம்மியாக வேணும்னா 100 ml கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து அரை கிலோவுக்கு நான் இந்த அளவு சொல்கிறேன். ஆயில் சூடானோடனே ஒரு துண்டு பட்டை, ஒரு 2 துண்டு, ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சோடனே நல்லா 2 பெரிய சைஸ் வெங்காயம், நல்லா பெரிய சைஸில், நான் வந்து வெயிட்லாம் போடல, அப்படியே அளவு சொல்கிறேன். இந்த 2 டம்ளர் 2 கப் அரிசிக்கு 2 பெரிய வெங்காயம், அதாவது 200 கிராம் அளவு நம்ம கப் எடுப்போம் இல்லைங்களா, டம்ளரோ கப்போ அதுக்கு அளவா இந்த வெங்காயம் இந்த மாதிரி ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கணும். நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சிருக்கிற தக்காளி புதினா அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகா கீரல் போடாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதே அளவுகளோடய போடுங்க, பர்ஃபெக்டாக வரும். இப்போது இது நல்லா வதக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். சீக்கிரமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஒரு 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக இதே அளவுகளோட செய்யுங்க, எந்த அளவையும் மாற்ற வேண்டாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது சேருங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதை அரைச்சோன் அதை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் புதினா கொத்தமல்லி அப்படியே கட் பண்ணாமே போட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் ஒரு 1.5 நிமிஷம் அளவுக்கு வதக்கலாம். வதக்கும்போது அடி பிடிச்சதுன்னா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. பாருங்க, எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து சிக்கன் அரை கிலோ சிக்கன் நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ சிக்கன், அரை கிலோ கொஞ்சம் என்ன பண்ண இருக்கும், அது அளவு மட்டும் கேட்காதீங்க. 2 கப் அரிசி நான் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த சிக்கன் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மசாலாவோடைய வதக்கிக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு வதக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அரிசி கொதிக்க, 3 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துருக்கேன்.
நம்ம கொதிக்க வச்சு சேர்க்கும்போது நமக்கு உடனே கொதி வந்துடும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் 1.25 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவில் இருக்கும். ஒருவேளை நீங்கள் உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்க்குற மாதிரி இருந்தால் 1 டீஸ்பூன் மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியே அனல் வந்து குறைச்சி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த சிக்கனை அப்படியே வேக விடுங்க இந்த மசாலாவோட. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி வத்திரும். அதனால் கண்டிப்பாக அனல் குறைச்சி தான் வைக்கணும். 2 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விட வேண்டாம். இப்போ அரிசி வந்து ஒரு 20 நிமிஷம் சீரக சம்பா அரிசி ஊற வச்சுருந்தேன். அது நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு அரிசி மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம 2 டம்ளர் அரிசிக்கு இந்த 3 டம்ளர் தண்ணி கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் வந்து அரை எலுமிச்சம்பழத்தோட கொஞ்சம் கம்மியாகவே கட் பண்ணிட்டு அதோட ஜூஸ் வந்து புழிஞ்சிக்கலாம். ஒருவேளை நீங்கள் தயிர் சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தால் எலுமிச்சம்பழத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு தயிர் வந்து சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ உடனே நமக்கு கொதி வந்துடும் அரிசி சேர்த்துட்டு. ஏன்னா நம்ம கொதிக்க வச்சு தண்ணி சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதனால். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கிளறி கிளறி விட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். அனல் வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, குறைச்சி வச்சுருங்க. இப்போ வெயிட்டு போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்தோடனே அந்த ஏர்லாம் அடங்கி ஸ்டீம்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா பிரியாணி சூப்பராக சிக்கன் பிரியாணி குக்கரில் நமக்கு தயாராயிரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பதமாக வெந்து வந்திருக்கும். இதே அளவுகளோட சிக்கன் பிரியாணி நீங்கள் கேட்ட மாதிரியே குக்கரில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் எப்போ செய்யணும்னு தோணுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு வேக வச்ச முட்டை, கொஞ்சமாக வெங்காய தயிர் பச்சடி இது மாதிரி வச்சுட்டு சாப்பிடுங்க. இந்த குக்கரில் செஞ்ச சிக்கன் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.